Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாலக்கீரை வச்சு ஒரு டேஸ்டியான தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இந்த கீரையில் பூரி செய்யலாம், சப்பாத்தி செய்யலாம், கூட்டு, பொரியல் எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இரும்பு சத்து அதிகமாக இருக்க ஒரு கீரைங்க. வாங்க இதில் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரையை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் அடித்தண்டை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு மற்ற தண்டையும் கீரையும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவுமே வாஷ் பண்ணிடணுங்க. கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது எந்த கீரையாக இருந்தாலும். மற்ற கீரைங்க மாதிரி இல்லாத பாலக்கீரைக்கும் தனி டேஸ்ட் இருக்குங்க. அரைக்கீரை, காசரைக்கீரை அந்த மாதிரி கீரைக்கு ஒரு டேஸ்ட் இருக்குன்னா பாலக்கீரைக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. இந்த கீரையில் பாதி அளவு கீரை மட்டும்தாங்க இன்றைக்கி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீதி கீரையை நான் பூரி சுடுறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லாதவங்க ஒரு 10 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10 உரிச்சப்பால் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இல்லாதவங்க ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சரியாக அரைப்படாத மாதிரி இருந்துச்சுன்னா 2 டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டி நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2-3 பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஜீரணமாகும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வதங்கி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் விழுது இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம பச்சையாக அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துட்டு மிதமான தீயில் இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். அடி பிடிக்காத அளவுக்கு இடையில இடையில கலந்து விட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்கலை. இன்றைக்கி ஒரு 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் தொக்கு செய்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கோங்க.
கீரையை எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முக்கியமாக பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க சாப்பிடும்போது நல்லா ஜீரணமாகும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை நல்லா மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா மசாலாலாம் அடி பிடிக்கக்கூடாது. கீரை சேர்த்த உடனே நல்லா சுருங்கி வந்துருங்க. சேர்க்கும்போது அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். சட்டுன்னு சுருங்கி வர ஆரம்பிக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கீரையில் இருக்க தண்ணியை வெளியே விட ஆரம்பிக்கும் வேக ஆரம்பித்த பிறகு. பாருங்கள், இப்போவே நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டே இருக்குங்க. பாருங்கள், இப்போது கீரையில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வெளியே வந்திருக்கு. இது இன்னும் கூட நல்லா வற்றி வரணும். அடி பிடிக்காத அளவுக்கு கண்டிப்பாக இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. இது இன்னும் கூட நல்லா சுருங்கி வரும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சேர்க்கறதுக்காக ஒரு சின்ன திண்டு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு 1/4 கப்பு போல் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது புளி சேர்க்காமலும் செய்யலாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பாலக்கீரை கொஞ்சம் குளிர்ச்சின்றதுனால நான் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. புளி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் தண்ணிலாம் நல்லா சுண்டி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தாராளமாக 2-3 பேர் சாப்பிட்லாம். ஒரு கரண்டி கீரை போட்டு நீங்கள் சாப்பிட்டாலே போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான இந்த கீரையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. பாருங்கள், அவ்வளோதாங்க, தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதிகமாக எண்ணெயும் சேர்க்கலை, அதிகமான மசாலாக்களும் சேர்க்கலை. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் தோசையோட இட்லியோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.